ஆடு போறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி போற ஆட்டை பின்னாடி போறது அப்படியே ஃபாலோ பண்ணும், பிளைண்டா ஃபாலோ பண்ணும். அது எங்க போகுது, எதுக்கு போகுது, அதை பத்திலாம் கவலை இல்லை. முன்னாடி ஒரு ஆடு போயிடுச்சுன்னா பின்னாடி இருக்கிறது அப்படியே ஃபாலோ பண்ணும். அதை போலதான் நம்ம மக்களும் சபையில இருக்கிற ஃபாதர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்றது. வேதம் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கா? கர்த்தர் பைபிள்ல அந்த மாதிரி ஏதாவது பேசியிருக்கிறாரா? ஃபாதர் சொல்றது பைபிளுக்கு நேரா இருக்கா, பைபிளுக்கு ஒத்து போகுதா அப்படிங்கறதெல்லாம் பாக்குறதே கிடையாது. ஸோ கர்த்தருடைய வார்த்தையை மீறினோம்னா அது பாவம். பாவத்தின் சம்பளம் மரணம். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். 4ஆம் வசனம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். இதெல்லாம் பழைய ஏற்பாடு, புது ஏற்பாடுல அது அப்படிலாம் எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்லி உங்களை யாராவது குழப்பினாங்கன்னா அதுக்கும் வசனம் இருக்கு. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரகாராதனைக்கு விலகி ஓடுங்கள். வேதம் வந்துட்டு விக்கிரகத்தை சொல்லல, ஆண்டவருக்கு மேல நம்ம எதெல்லாம் வைக்கிறோமோ அதெல்லாம் தான் விக்கிரகம், அதுவும் விக்கிரகம் தான். ஆனா லிட்ரலா டைரக்டா ஆண்டவர் பேசுறது விக்கிரக ஆராதனையான ஐடல் வர்ஷிப். ஒரு சிலையை செஞ்சு வச்சு அதை போயிட்டு தெய்வம் நினைச்சு கும்பிட்டு இருக்கிறது. அதை தான் ஃபர்ஸ்ட் தேவன் வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் கர்த்தருக்கு மேல நம்ம எதையாவது முக்கியத்துவப்படுத்துவோமானால் அது விக்கிரகமா மாறுது. நம்ம ஆண்டவராகிய இயேசு சிலுவையில தொங்கிட்டு இருக்கும்போது அதோ உன் தாய் அப்படின்னு சொன்னது நிமித்தமா மரியாளை தான் நம்ம வணங்கணும். மரியாள் இயேசுவையே பெத்தெடுத்தவங்க, அவங்க கிட்ட தான் நம்ம போய் நிக்கணும். நம்மளுடைய ஜபத்துக்கு பதில் அவங்க தான் வேகமா எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு உங்களை யாராவது திசை திருப்பி இருந்தா, உங்களை யாராவது வஞ்சித்து இருந்தா, யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இருந்து 14ஆம் வசனம் வரைக்கும் தயவு செஞ்சு வாசிங்க. இன்னமும் மரியாள் தான் என் தெய்வம், அவங்கள தான் நான் கும்பிடுவேன் அப்படின்னு நீங்க சொல்வீர்களானால் உங்களுக்கான ஒரே ஒரு கேள்வி, பைபிள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற இயேசுனுடைய சீஷர்கள் எங்கேயாவது இயேசு இருக்கும்போதோ அல்லது இயேசு மரித்த பொழுதோ அல்லது உயிர்த்தெழுந்த பொழுதோ எங்கேயாவது மரியாள்கிட்ட போயிட்டு, மா தாயே மரியாள் வாழ்க, நீதாம்மா எல்லாத்தையும் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும், கனம் பெற்றவளே, ஆசி பெற்றவளே அப்படின்னு எங்கேயாவது வணங்கியிருந்தாங்களா? இந்த பாலா போன மனுஷனுக்காக அடி வாங்கினதோ, ரத்தத்தை சிந்தினதோ, அவமானப்பட்டதோ, நிர்வாணமா தொங்குனதோ இயேசு. இயேசு குற்றமற்றவர். மரியாள் கண்ணி இல்லை அப்படிங்கறது கிளியரா சொல்லியிருந்தேன். அப்ப நம்ம எப்படி பாவத்துல பிறந்தோமோ அதே போல அவங்களும் பிள்ளையை பெத்தெடுத்தவங்க தான். அப்படி இருக்கும்போது மரியாளை போய் தெய்வமா வணங்குறதுக்கு நாம யாரு? இது கர்த்தருக்கு எவ்வளவு எரிச்சலை உண்டாக்கும். இது பத்தாதுன்னு ஊருக்கு ஊரு ஒரு ஒரு மாதா, வேளாங்கண்ணி மாதா, பனிமலை மாதா, ஆரோக்கிய மேரி, அவர் லேடி, பைபிள்ல எங்கேயாவது இந்த மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்குதா? பைபிள்ல இல்லாத செய்யறதுக்கு நம்ம யாரு? நான் பேசின இந்த வார்த்தைகள் உங்களை அஃபெண்ட் பண்ணுதுன்னா கர்த்தர் உங்களை உணர்த்துறாருன்னு அர்த்தம். மனம் திரும்புங்க, பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது.